வணக்கம், இது சேரன் சோழன், நான் உங்கள் விஜய். இயற்கை விவசாயம் செய்வோம், உடல் நலத்திற்கு உணவே மருந்தென்று உணர்வோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழிகளுக்கு வீட்டிலேயே தீவனம் எப்படி செய்கிறது என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழிகள் பெரும்பாலும் எல்லாரும் வீட்டில் வளர்க்குறாங்க. ஆனால் அந்த கோழிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் 1லேருந்து 1.25 கிலோ வருகிறது. ஆனால் நம்ம நாட்டுக்கோழி வீட்டில் வளர்க்குறது வெளியில மேய்ச்சல்ல புழு பூச்சிகளை தின்று தான் வாழுது. அந்த புழு பூச்சிகளை அதுக்கு தேவையான உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறது இல்லை. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு நாட்டுக்கோழிக்கு தீவனம் வந்து நம்ம தனியாக சப்போர்ட் பண்ணோம்னா 6 மாசத்துலயே நமக்கு தேவையான 1 கிலோ 1லேருந்து 1.5 கிலோ அளவுக்கு இந்த சிறுவிடை கோழிகள்ல நம்மளால எடுக்க முடியும். அதே மாதிரி நோய்களும் இருந்தும் நம்ம தனியாக உணவு கொடுக்கறனால, தீவனங்கள் தருவதனால நோய்கள் இருந்தும் பாதுகாக்கப்படுகிறது. அதே மாதிரி முட்டைகள் விடும் பொழுது 10லிருந்து 15 முட்டை நல்ல நல்ல பெரிய சைஸாவே விடும். நம்ம தீவனம் கொடுக்கறதுல இருந்து நல்ல அதற்கு வந்து சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். எல்லா விதமான சத்துக்களும் கிடைச்சி அதன் மூலமா நமக்கு அதிக முட்டைகளும் அதுல இருந்து நமக்கு வர கோழி குஞ்சுகள் வந்து திடகாத்தியமாகவும் நோய் தாக்காம எதிர்ப்பு சக்தியோட இருக்கும். வாங்க நம்ம இப்ப போய் அந்த தீவனத்தை எப்படி செய்வோம் என்று பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள்கள் என்னன்னா, சோளம், அரிசி, கம்பு, கேழ்வரகு, கோதுமை தவிடு, புண்ணாக்கு. பிண்ணாக்கு வகையில் பார்த்தீங்கன்னா கடல புண்ணாக்கு, நம்ம குச்சி புண்ணாக்கில் வந்து எல்லாமே கலந்துருப்பாங்க. எள்ளு புண்ணாக்கு அது இதுன்னு மாட்டுக்கு வாங்குறவங்களுக்கு அது தெரியும். அதனால நம்ம குச்சி புண்ணாக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதை விட கோதுமை கிடைச்சா கோதுமையும் நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போ செய்ய போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது கருவாடு. கருவாடு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகள் முடி உதிராமலும் சைனிங்காகவும் பார்க்கறதுக்கும் பின்ன நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுக்கும் கருவாடு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த தீவனத்தில் இப்போ நம்ம வந்து கருவாடை வந்து சேர்ந்து மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. கடைசியில் நாம் அதை தனியாக கொஞ்சமாக டெய்லியும் எடுத்து எடுத்து நம்ம தேவையான அளவு அதை கருவாடை போட்டு கலந்து அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கணும். ஏன்னா கருவாடோட சேர்த்து இந்த தீவனங்களை மொத்தமாக மிக்ஸ் பண்ணிட்டா அது வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகிறதுக்கு சீக்கிரம் இருக்கும், சீக்கிரம் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம கருவாடை மட்டும் டெய்லியும் தேவையான அளவு மட்டும் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சோளமும் அரிசியும் நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தது. ஏன்னா சோளமும் அரிசியும் அப்படியே போட முடியாது. இங்கே பக்கத்தில் மில்லு இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுறோம். இது பார்த்தீங்கன்னா கம்பும் கேழ்வரகும் அதே மாதிரி மில்லுலேயே நம்ம அரைச்சிடுறது. அரைச்சிட்டு இப்போ இதோடு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கம்பும் கேழ்வரகு சோளம் அரிசி இது எல்லாமே இப்போ வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிண்ணாக்கு வகையில் அதோட சேர்ப்போம். நம்ம அரைச்சிட்டு வந்த சோளம், அரிசி, புண்ணாக்கு, கோதுமை தவிடு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கலந்து நம்மளோட பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு லோட் பண்ணி வச்சுக்கலாம்.